அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ராபெரி பழத்தினுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஸ்ட்ராபெரியினுடைய ப்ரைஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 100லேருந்து 150, 150 வரைக்கும் சார்ஜஸ் இருக்கும். ஒரு ஸ்மால் பாக்ஸ் கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அந்த மாதிரி தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே எல்லா ஷாப்லேயும் கிடைக்குமா, எல்லா ஃப்ரூட் ஸ்டால்லையும் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இங்கே நான் இருக்கிற ஏரியாலாம் அந்தளவுக்கு கிடைக்காது. ஒருவேளை மெயின் மார்க்கெட் போனால் டெய்லியும் வாங்கலாம். ஸோ இப்போது இந்த ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸ்ட்ராபெரி பழத்தில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா vitamin C, A, K, thiamine, riboflavin, niacin அமிலம், போலிக் அமிலம், டோகோபெரால், சயனோ கோபால்மின் போன்ற விட்டமின்களும், செம்பு, manganese, iodine, phosphorus, magnesium, calcium, இரும்பு போன்ற எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களுடன் இருக்கிற இந்த ஸ்ட்ராபெரியை பார்க்க போகிறோம். ஸ்ட்ராபெரிகள் வந்து உடல் எடையை அதிகரிக்க உதவும் என்ற கட்டுக்கதை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா கதை விட்றாங்க, ஸ்ட்ராபெரி சாப்பிட்டா நமக்கு உடல் எடை கூடும் அப்படின்னு. அப்படி கிடையாது. இது விரைவாக உடல் எடையை குறைக்க உதவும் என்பது தான் உண்மை அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம ஸ்ட்ராபெரி பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் நிறைய பேர் இன்னும் என்ன திங்க் பண்ணுறாங்க, ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிட்டா எடை அதிகரிக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இது நம்ம ரெகுலராகவும் சாப்பிட மாட்டோம். நிறைய பேருக்கு அந்த டேஸ்ட் வந்து பிடிக்காது. ஆனால் அந்த ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதில் பார்த்தீங்களே எத்தனை சத்துக்கள் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ராபெரி வந்து இரத்த செல்களை ஒழுங்கு செய்து தைராய்டு போன்ற நாளமில்லா சுரப்பைகள் சீராக இயங்கவும், நுண்ணிய இரத்த குழாய்களில் அடைப்பின்றி இரத்த ஓட்டம் செல்லவும் பயன்படுகின்றன. அதாவது இரத்த குழாய் அடைப்பு அதை வந்து நீக்கி நம்மை பாதுகாக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இந்த ஸ்ட்ராபெரி பழம் வந்து சருமத்தை சுத்தப்படுத்தும், ஜீரண உறுப்புகளை சுத்தப்படுத்தும் தன்மை உண்டு மற்றும் அதிகப்படியான கொழுப்பை கரைக்கும். சரிங்களா? இந்த ஸ்ட்ராபெரி பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம வாரம் ஒரு முறை அப்படிங்கிறதெல்லாம் பாசிபிள் கிடையாது. நம்ம வார வாரம் எடுத்துக்கிறோமா அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பாக ஸ்ட்ராபெரி பழம் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா தெரியும். நான் கூட இதை எப்போயாவது ஒரு மந்த்லி ஒரு 2 months once தான் நான் சாப்பிட்ருக்கிறேன். அதிகமாக சாப்பிட்டதில்ல. இருந்தாலும் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, ஸ்ட்ராபெரிகளை வந்து சேலட் அல்லது தயிருடன் சேர்த்து சாப்பிடலாம். இதை காலை உணவாக உட்கொண்டால் உடலில் சக்திகள் அதிகரிக்க பயன்படுகிறது. உடலில் வந்து சக்திகளை அதிகரிப்பதற்கு இந்த ஸ்ட்ராபெரி பயன்படுகிறது. சரிங்களா? நீங்கள் ஸ்ட்ராபெரி பழம் வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் சாப்பிட்லாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் உணவு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 1 hour 1.5 hour கழித்து எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி வந்து இரத்த சர்க்கரையை குறைக்கவும் நமது உடலின் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பயன்படுகிறது. இந்த ஸ்ட்ராபெரி வந்து குறைந்த கலோரிகளை கொண்ட பழம். பொதுவாக இந்த ஸ்ட்ராபெரி வந்து குறைந்த கலோரிகளை கொண்டது. இந்த ஸ்ட்ராபெரி பழம் வந்து இரத்த சர்க்கரையின் அளவை குறைப்பதற்கு பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உடலின் இதய ஆரோக்கியத்தையும் நமது இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் இந்த ஸ்ட்ராபெரி பழம் வந்து பயன்படுகிறது. அதையும் தெரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி பழம் தோலின் வறட்சியை போக்கவும், இழந்த நீர்ச்சத்தை ஈடு செய்யவும், செல் அழிவை தடுக்கவும், மலச்சிக்கலை ஏற்படாமல், மலச்சிக்கல் பிரச்சனை வராமலும் தடுப்பதற்கு இந்த ஸ்ட்ராபெரி பழம் உதவி புரிகிறது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஸ்ட்ராபெரி பழம் தோலின் வறட்சியை போக்கவும், இழந்த நீர்ச்சத்தை ஈடு செய்யவும், செல்லழிவை தடுக்கவும், மலச்சிக்கல் பிரச்சனை வராமலும் நம்மை பாதுகாப்பதற்கு இந்த ஸ்ட்ராபெரி பழம் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஸ்ட்ராபெரி பழத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி பழம் ஃப்ரீ ரேடிக்கல் எனப்படும் புற்றுநோயை உருவாக்கும் ஒழுங்கற்ற செல்கள் இரத்தத்தில் கலப்பதை தடுக்கின்றன. ஆன்டி ஆக்சிடென்ட் என சொல்லப்படும் செல்லழிவை தடுக்கும் தன்மை இந்த பழத்தில் உள்ளது. சரிங்களா? புற்றுநோய் உருவாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய செல்களை அழிப்பதற்கு இந்த ஸ்ட்ராபெரி பழம் பயன்படுகிறது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? இந்த ஸ்ட்ராபெரி பழம் புற்றுநோய் செல்களை, புற்றுநோய் உருவாக்குகிற செல்களை அழிப்பதற்கு பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் இருக்கிறதுனால செல்லழிவை தடுக்கும் தன்மை இந்த பழத்திலேயே இருக்குது. சரிங்களா? ஏன்னா இந்த புற்றுநோய் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நோய். இது வந்து அவ்வளோ சீக்கிரமாக எளிதில் வந்து குணப்படுத்த முடியாது. இருந்தாலும் தடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா வயிற்றுக்குடலில் ஏற்படும் நோய்களை நீக்கி குடல் பகுதிகளை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் மற்றும் சீராக செயல்படுவதற்கும் இந்த ஸ்ட்ராபெரி பழம் மிகவும் உதவியாக உள்ளது. சரிங்களா? வயிற்றுக்குடலில் ஏற்படும் நோய்களை நீக்கி குடல் பகுதிகளை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் மற்றும் சீராக செயல்படுவதற்கும் இந்த ஸ்ட்ராபெரி பழம் மிகவும் உதவியாக புரிகிறது. ஸோ நீங்கள் ஸ்ட்ராபெரி பழம் வந்து என்னோடய ஒப்பீனியன் மந்த்லி ஒன்ஸாவது எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெகுலராக சாப்பிடணும் அப்படிங்கிறதில்ல, உங்களுக்கு கிடைக்கிறப்ப சாப்பிட்லாம். நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வாங்கி சாப்பிடாதவங்க கூட ஒரு மந்த்லி ஒன்ஸாவது நீங்கள் எடுத்துக்கங்க, ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரியில் விட்டமின் சத்துக்கள் இருக்கிறதுனால நம்முடைய உடல் நலத்திற்கும் கண் பார்வை திறனுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. கண்ணில் இருக்கும் செல்களின் வளர்ச்சி பழத்தில் இருக்கும் சத்துக்கள் ஊக்கப்படுத்தி கண் மங்குதல் பிரச்சனையை முற்றிலும் தடுத்து நிற்கின்றது, தடுத்து நிறுத்துகிறது. சரிங்களா? ஸ்ட்ராபெரியில் வந்து விட்டமின் சத்துக்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய கண் பார்வை திறனை அதிகரிப்பதற்கு இந்த ஸ்ட்ராபெர்ரி பழம் பயன்படுகிறது. கண் மங்குதல் பிரச்சனையை முற்றிலும் தடுத்து நிறுத்துகிறது. அதற்கு வந்து ஸ்ட்ராபெர்ரி வந்து பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, உடலில் அதிக வெப்பத்தன்மை உள்ள ஆண்களுக்கு இப்போ நிறைய உஷ்ணம், அந்த சூடு, உடலின் தன்மை வந்து நிறைய பேருக்கு சேஞ்ச் ஆகும். அது நிறைய பேருக்கு உடல் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். உடலில் அதிக வெப்பத்தன்மை உள்ள ஆண்களுக்கு அவர்களின் விந்தணுக்கள் குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் அதிகம். ஸ்ட்ராபெரியில் அதிகமாக குளிர்ச்சித்தன்மை உள்ளன. உடலில் அதிக உஷ்ணம் உள்ள ஆண்கள் ஸ்ட்ராபெர்ரி பழம் சாப்பிட்டு வர விந்தணுக்களை பெருக்கி அவர்களுக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்க செய்கிறது இந்த ஸ்ட்ராபெர்ரி பழம். சரிங்களா? விந்தணுக்களை அதிகரிப்பதற்கு இந்த ஸ்ட்ராபெர்ரி பழம் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஸ்ட்ராபெர்ரி பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் சரிங்களா? நெக்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சமமான முடி உதிர்வு பிரச்சனை உள்ளது. இப்போ முடி உதிர்வு தானாகவே அதிகமாகிருச்சு. ஸோ ஸ்ட்ராபெரியில் விட்டமின் ஏ சத்துக்கள் அதிகமாக நிறைந்துள்ளது. முடி உதிர்வு பிரச்சனையை தடுக்க ஸ்ட்ராபெர்ரி பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா முடி உதிர்வை விரைவில் தடுக்கலாம். அதாவது தொடர்ந்து முடி கொட்டுற பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது முடி கொட்டாமல் இருக்கும். அதற்கு வந்து இந்த ஸ்ட்ராபெர்ரி பழம் பயன்படுகிறது. சரிங்களா? இப்போது இந்த ஸ்ட்ராபெர்ரி பழம் நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். சரிங்களா? உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, நான் என்ன சொல்கிறேன், எப்போ டைம் அப்படிங்கும்போது எப்போ உங்களுக்கு வாங்கணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் இந்த ஸ்ட்ராபெர்ரி பழம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே நிறைய சத்துக்கள் நிறைந்தது, உடலுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் குளிர்ச்சித்தன்மை கொண்டது. சரிங்களா? நான் மீண்டும் இன்னொரு சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.